ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம எல்லாரோடையும் one of the favourite celebrity இந்த சேனலுக்கு வராங்க ஃபர்ஸ்ட் டைமாக. எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக சன் டிவியில் வந்து யார் இருந்தா அக்கா அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி ஹிண்ட் மாதிரி கொடுத்து ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ப்ரொமோஸ் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதில் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோலேயே நான் ஷேர் பண்ணியிருந்தேன், இது வந்துட்டு மீடியா மாசன்னு சொல்லி நியூ ஷோவாக இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குன்னு சொல்லி. ஆல்ரெடி சன் டிவியில் வந்து இவங்க டாப் குக்கு, டூப் குக்கு அண்ட் லாஸ்ட்டாக வந்து மாமா மனசுலாயோ இந்த ரெண்டு ஷோஸும் பேக் டு பேக் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ ரெண்டுமே எண்ட் ஆகிருச்சு. ஸோ அதை தொடர்ந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுற மூணாவது ஷோ தான் சன் டிவிக்காக நானும் ரவுடி தான். அதுதான் வந்து ஷோவுடைய டைட்டில் நேம். இந்த ஷோவில் அந்த யார் அந்த அக்கா அந்த பிக்சரே வந்து அவங்க பிளர் பண்ணி காமிச்சிருந்தாங்க இல்லையா, அதுலேயே வந்து நிறைய பேருக்கு டவுட் வந்து சிவாங்கி ஆர் மணிமேகலையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி. மேக்ஸிமம் சிவாங்கியா இருக்கிறது தான் ஹைலி சான்சஸ் நானுமே எதிர்பார்த்தேன். அதே மாதிரி சிவாங்கி தான் இருக்காங்க. ஈவன் ரீசெண்டாக வந்து ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் ஓரளவுக்கு நம்மளால கண்டுபிடிக்க முடியுது அது வந்து சிவாங்கி தான் பேக்ரவுண்டில் இருக்காங்கன்னு சொல்லி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு வந்து ஒரு கிட்ஸ் பேஸ்டான ஒரு ரியாலிட்டி ஷோ, நிறைய சின்ன பசங்க அவங்களுக்கு எது ஏதோ ப்ராப்ளம்ஸ் வர மாதிரி அது வந்து இவங்க வந்துட்டு அவங்க ஸ்டைலில் சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும் போல. பட் கிளியராக தெரியல. ஆனால் இந்த ப்ரொமோஸ்லாம் வச்சு பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு நல்லாவே தோணுது. அது மட்டும் இல்லாமல் சிவாங்கி அண்ட் மீடியா மாஸ்டர்ஸ் அவங்களுக்குள்ள நல்ல பாண்ட் இருக்குது. Because Shivangi அவங்க தான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க சூப்பர் சிங்கரில் விஜய் டிவியில். அதுக்கப்புறம் விஜய் டிவியோடைய குக்கு வித் கோமாளியில் கோமாளியாக வந்தாங்க. அப்புறம் குக்காவும் வந்து ப்ரொமோட் ஆனாங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் மீடியா மாசன் கூட இணைஞ்சு இந்த ஒரு ஷோவில் அவங்க ஹோஸ்டா என்னெல்லாம் சொல்ல முடியல, பட் அவங்கள வச்சு தான் இந்த ஷோவே இருக்க போகுது அப்படின்றது மட்டும் நல்லா கிளியரா தெரிய வந்துருச்சு. நானும் ரவுடி தான் ஷோ மூலமா சிவாங்கி சன் டிவிக்குள்ள என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. அண்ட் இந்த ஷோ ஒரு பெரிய சக்சஸ் ஆக நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.